விண்வெளியில் சிக்கிக் கொண்டிருக்கும் சுனிதா வில்லியம்ஸும் வில்மோரும் 50 நாட்களை கடந்திருக்கும் நிலையில் எப்போது பூமி திரும்புவார்கள் என உலகமே காத்திருக்கிறது. இந்த சூழலில்தான் நாசா பேசியிருப்பதும் சர்ச்சையாக மாறியுள்ளது. இதனால் போயிங் நிறுவனத்திற்கும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இதன் முழு விவரங்களை இந்த தொகுப்பில் பார்க்கலாம். போயிங் நிறுவனம் தயாரித்த ஸ்டார்லைனர் விண்கலம் பரிசோதனை முயற்சியாக கடந்த ஜூன் 5ஆம் தேதி அமெரிக்காவின் புளோரிடாவிலிருந்து அட்லஸ் 5 ராக்கெட் மூலம் விண்ணுக்கு அனுப்பப்பட்டது. இதில் இந்திய வம்சாவளியை சேர்ந்த சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் வில்மோர் ஆகியோர் சர்வதேச விண்வெளி மையத்திற்கு சென்றனர். இந்நிலையில்தான் சர்வதேச விண்வெளி நிலையத்தை ஸ்டார்லைனர் விண்கலம் நெருங்கும்போது விண்கலத்தில் ஹீலியம் வாயு கசிவு கண்டறியப்பட்டது. இருந்த போதிலும் ஸ்டார்லைனர் சர்வதேச விண்வெளி நிலையத்தை பத்திரமாக அடைந்தது. ஒரு வாரம் மட்டுமே திட்டமிடப்பட்ட விண்வெளி பயணத்தின்படி பார்த்தால் சுனிதா வில்லியம்ஸும் வில்மோரும் கடந்த ஜூன் 14ஆம் தேதியே பூமி திரும்பியிருக்க வேண்டும். ஆனால் விண்கலத்தை உந்தி தள்ளும் இன்ஜினில் கோளாறு மற்றும் எரிவாயு கசிவு காரணமாக சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் வில்மோர் ஆகியோர் சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து திரும்புவது தாமதமாகி வருகிறது. இப்போது விண்வெளியில் இவர்கள் 50 நாட்களை தாண்டியிருக்கின்றனர். இந்நிலையில்தான் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து பேச செய்தியாளர்களை சந்தித்த நாசா குழுவினர் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் வில்மோர் பூமிக்கு திரும்பும் தேதியை இப்போது சொல்ல முடியாது, சில பரிசோதனைகளை மேற்கொள்ள திட்டமிட்டிருக்கிறோம். ஸ்டார்லைனர் மாதிரி விண்கலத்தை பூமியில் வைத்து சோதனை செய்து அதில் ஏற்படும் கோளாறுகளை கண்டறிய வேண்டும். கோளாறின் வகை, அதனை சரி செய்யும் முறைகள் என இந்த தரவுகளை கொண்டுதான் விண்வெளியில் இருக்கும் ஸ்டார்லைனரை சரி செய்ய முடியும் என்றும் வரும் நாட்களில் இந்த சோதனை நடத்தப்படும் என்றும் தெரிவித்தனர். மேலும் தொழில்நுட்ப கோளாறை சரி செய்யும் பணி இன்னும் நிறைவு பெறவில்லை. இந்த சோதனைகள் அனைத்தும் முடிந்து இருவரும் பூமி திரும்ப வரும் செப்டம்பர் முதல் வாரம் வரை ஆகலாம் என்று தெரிவித்தனர். மேலும் விண்கலன் தயாரானதும் விண்வெளி வீரர்கள் பத்திரமாக வீட்டிற்கு வருவார்கள் என செய்தியாளர்களை சந்தித்த நாசா குழுவினர் தெரிவித்தனர். இது ஒரு பக்கம் இருக்க, மறுபுறம் நாசாவை பலரும் திட்டி தீர்த்து வருகின்றனர். முதலில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக 45 நாட்கள் வரை பயணத்தை நீட்டிக்கிறோம் என தெரிவித்த நாசா, இப்போது சுனிதாவும் வில்மோரும் விண்வெளியில் 50 நாட்களை கடந்திருக்கும் நிலையில் மறுபடியும் நாங்கள் பூமி திரும்பும் தேதியை அறிவிக்க மாட்டோம் என்று கூறுவது மிகப்பெரிய சர்ச்சையாக மாறியுள்ளது.
மேலும் ஸ்டார்லைனரின் முந்தைய சோதனை விமானங்களும் சவால்களை எதிர்கொண்டன. மென்பொருள் பிழை காரணமாக கடந்த 2019ஆம் ஆண்டு ISS செல்வதற்கான பயணம் ஒத்திவைக்கப்பட்டது. இதனால் போயிங் நிறுவனத்தின் மீதும் கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. இந்த சவால்களை எல்லாம் சமாளித்து போயிங் ஸ்டார்லைனர் சுனிதாவையும் வில்மோரையும் பத்திரமாக பூமி அழைத்து வருமா அல்லது ஸ்பேஸ் எக்ஸ் இவர்களுக்கு உதவப் போகிறதா என்பது அடுத்த சில வாரங்களில் தெரியவரும்.